Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுபஞ்சமூலம் அறநூல்கள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சேனலில் வந்துட்டு இன்னா 40 வீடியோ போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க டெஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுபஞ்சமூலம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுபஞ்சமூலம் ஆசிரியர் பெயர் வந்து காரியாசான். இவருடைய இயற்பெயர் காரி. இவர் மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனாரின் மாணவர். காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் காரியாசான். இதோட நூல், அதாவது சிறுபஞ்சமூலமோட நூல் அமைப்பு என்னன்னு பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து 1 இருக்கு, இதுல பாயிரங்கள் 2 இருக்குது மற்றும் 102 செய்யுட்களும் சேர்த்து மொத்தம் 105. கடவுள் வாழ்த்து ஒரு இருக்கு, பாயிரங்கள் 2, அதே மாதிரி செய்யுட்கள் எல்லா 102 செய்யுட்கள் எல்லாமே சேர்த்து 105 பாடல்கள் இந்த சிறுபஞ்ச மூலம்ல இருக்குது. இந்த நூலில் உள்ள, அதாவது இது என்ன பாவகை அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்பா வகை. சிறுபஞ்ச மூலமோட உரையாசிரியர் யார் அப்படின்னா புன்னை வனநாத முதலியார். இந்த நூலுக்கு உரை எழுதியவர் வந்து புன்னை வனநாத முதலியார். சிறுபஞ்ச மூலமோட பெயர் காரணம், அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிறது 5 சிறிய வேர்களை குறிக்கிறது. சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிறது 5 சிறிய வேர்கள் அது குறிக்கிறது. என்னென்ன வேறு அப்படின்னா கண்டகத்திரி, சிறு வழுதுணை, சிறு மல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த 5 வேர்களை குறிக்கிறது தான் வந்துட்டு சிறுபஞ்ச மூலம். இந்த 5 வேர்களின் கலவை உடலின் நோய்களை நீக்குவது போல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் உள்ள 5 அறக்கருத்துகளும் மனதினின் உள்ள பிணியை நீக்குகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த 5 வேர்களும் எப்படி உடம்புல உள்ள நம்ம உடலில் இருக்கிற நோய்களை எப்படி அதை விரட்டுதோ அந்த மாதிரி இந்த நூல்ல ஒவ்வொரு பாடலுமே வந்துட்டு 5 கருத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுவுமே மனிதனோட உள்ள இருக்கிற அந்த ஒரு நமக்கு ஒரு எப்படிலாம் இதுல வந்து எப்படி இருக்கணும், வாழ்வியல் தத்துவம் எல்லாமே இதுல இருக்குது, கருத்துக்களோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதையுமே ஏதாவது வந்துட்டு மனதின் அதாவது மனிதனோட மனதுல ஏதாவது ஒரு குழப்பம் அந்த மாதிரி இருந்தாலும் அதை வந்து நீக்கும் அப்படிங்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திரிகடுகம் போலவே இதுவுமே மருந்தின் பெயரால் பெயர் பெற்றதுதான் அப்படின்னு சொல்றாங்க. திரிகடுகம் எப்படி மிளகு திப்பிலி, சுக்கு மிளகு திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு மருந்தின் பெயரால் ஆனதுதான் திரிகடுகம்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் திருபஞ்ச மூலமும் ஒரு மருந்தின் பெயரால் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சிறுபஞ்ச மூலமும் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான். அடுத்து இதோட குறிப்புகள் என்ன? அதே மாதிரி இப்ப நம்ம சிறுபஞ்ச மூலம் பார்த்தோம் இல்லைங்களா? கண்டகத்திரி வேறு, சிறு வழுதுணை வேர், சிறு மல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இதுகெல்லாம் இவைகள் இந்த சிறிய வேர்கள் எல்லாமே வந்து சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப பெரும்பஞ்ச மூலம் என்றும் ஒண்ணு இருக்குது. அதுலயும் 5 வேர்கள் இருக்குது. அதுவும் என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வில்வம், பெருங்குமிழ், பாதிரி, தழுதாழை, வாகை. வில்வம், பெருங்குமிழ், பாதிரி, தழுதாழை, தாழை, வாகை, இந்த 5 வேர்களும் தான் பெரும்பஞ்ச மூலம். இந்த தகவல் பதார்த்த குண சிந்தாமணி மற்றும் பொருட்தொகை நிகண்டில் உள்ளது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த காரியாசனும் ஏலாதி எழுதிய, காரியாசனுங்கிறது யாரு? இந்த சிறுபஞ்ச மூலம் எழுதியவர் தான் வந்து காரியாசான். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, காரியாசனும் ஏலாதி எழுதிய கனிமேதாவியாரும், ஏலாதியை எழுதியவர் யாரு? கனிமேதாவியர். இவங்க 2 பேரும் ஒரு சாலை மாணவர்கள். ஒரு சாலை மாணவர்கள்னா ஒரு ஆசிரியர்கள்ட்ட, ஒரே ஆசிரியர்கள்ட்ட படித்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. யார் யாருன்னா சிறுபஞ்சமூலம் எழுதின காரியாசனும் ஏலாதி எழுதிய கனிமேதாவியாரும் 2 பேருமே வந்து ஒரே ஆசிரியர்கிட்ட படித்தவங்க தான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த நூல் வந்து தொல்காப்பியர் குறிப்பிட்ட அம்மை என்ற வனப்புக்கு உரியது. அதே அடுத்து ஒவ்வொரு பாடலிலும் 5 நிதி கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. இது மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் தான் வந்து சிறுபஞ்ச மூலம். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, திரிகடுகம் போலவே இதுவும் வந்து ஒரு மருந்தின் பெயரால் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் காரியாசனை பாயிரம் வந்து என்ன கூறுகிறாங்க அப்படின்னா, மாக்காரியாசன் ஆசிரியர் காரியாசனை பாயிரம் மா காரியாசான் என்று கூறுகிறது. இதுல முக்கிய மேற்கோள்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நூற்கு இயைத்த சொல்லின் வனப்பே வனப்பு. அதாவது புத்தகங்களில் உள்ள பொருத்தமான சொற்களின் அழகே உண்மையான அழகு அப்படிங்கிறதா வந்துட்டு இதோட பொருள். புத்தகங்கள்ல உள்ள பொருத்தமான சொற்களின் அழகே உண்மையான அழகு. அடுத்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இது உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பொருள் தெரியும். நோய் இல்லாம வாழறதா வந்து நமக்கு பெரிய செல்வம் அப்படின்னு தான். பகுத்துண்டு பல்லுயிர் பாதுகாக்க வேண்டும், பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது. இது மூணாவது மேற்கோள். இப்ப நம்ம நாலாவது மேற்கோள் பார்க்கலாம். பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது உணர்வு. அதாவது இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, அறிவில்லாதவனுக்கு போதித்தாலும் அது எவ்வளவு அறிவில்லாதவனுக்கு எவ்வளவுதான் நீங்க சொல்லி கொடுத்தாலும் அது வந்து என்னது, மனதில் ஏறாது. மயிர் வனப்பும் பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கியைந்த சொல்லின் வனப்பே வனப்பு. அதாவது வெளித்தோற்ற அழகுகளான தலைமுடி, கண், பல், மார்பு ஆகியவற்றின் அழகெல்லாம் உண்மையான அழகு கிடையாது. நூல்களில் சொல்லப்பட்ட அறக்கருத்துக்கள் தான் உண்மையான அழகு அப்படின்னு சொல்லி. அதாவது வெளித்தோற்றமா நம்ம என்ன, நம்ம உடல்ல வெளித்தோற்றமா இருக்கிறது என்ன, இந்த கண், காது, மூக்கு, முகம், அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு அழகே கிடையாது. நீங்க அதை அழகுன்னு நினைக்காதீங்க, நீங்க அது அழகு கிடையாது. நூல்களில் சொல்லப்பட்ட இந்த அறக்கருத்துக்கள் தான் வந்து உண்மையான அழகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்துட்டு புக்ஸ்ல இருக்கிற சிறுபஞ்சமூலம் உள்ள பாடல்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல் வனப்பு. நான் மறுபடியும் படிக்கிறேன். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாட்டு வாட்டான் நன்னென்றல் வனப்பு. இது சொற்பொருள் பின்வரும் நிலைய. இந்த பாடல் வந்து என்ன அணியை சேர்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. நம்ம இதோட சொற்பொருள் பார்க்கலாம். கண்ணோட்டம் அப்படிங்கிறது இரக்கம் கொள்ளுதல். என் வனப்பு அப்படின்னா ஆராய்ச்சி அழகு. அதே மாதிரி வாட்டான் வருத்த மாட்டான். வனப்புங்கிறது அழகு, அது தெரியும் உங்களுக்கு. கிளர்வேந்தன், கிளர்வேந்தங்கிறது புகழுக்கு உரிய அரசன். இதோட பொருள் என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கழகு செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை துணிந்துரைத்தல், இசைக்கழகு அதனை கேட்போர் நன்றென புகழ்தல், அரசனுக்கழகு குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல் அப்படின்னு நமக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம். முதல்ல கண்ணுக்கு அழகு என்ன அப்படின்னா இரக்கம். ஒருத்தவனை பார்த்து நம்ம இரக்கம் கொள்றதுதான் வந்துட்டு இந்த கண்ணுக்கு அழகு. கால் வனப்பு, கால் அதாவது கால் வனப்பு அப்படிங்கிறது வந்துட்டு காலுக்கு அழகு என்பதுதான் வந்துட்டு என்னது, அதாவது தவறான வழியில வந்து செல்லாமல் நம்ம பாதுகாக்கிறது தான் வந்துட்டு கால் வனப்பு அது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண் வனப்பு கண்ணோட்டம் அப்படிங்கிறது என்னன்னா கண்ணழகு இரக்கம் கொள்ளுதல் அதுதான் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி கால் வனப்பு செல்லாமை அப்படின்னா கால் அழகு என்பது, கால் வனப்புனா கால் அழகு, காலழகு என்பது தவறான வழியில் செல்லாமை இருத்தல் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதோட பொருள். அடுத்து என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் அப்படிங்கிறது ஆராய்ச்சி அழகு, அதாவது எவ்வளவுதான் என்று முடித்து சொல்லுதல். ஆராய்ச்சி அழகு அதாவது இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப்போட நம்ம சொல்றதுதான் வந்துட்டு என் வனப்பு அழகு அப்படின்னு சொல்றாங்க. பண்வனப்பு இஸ், அதாவது அதை பண்வனப்பு அப்படின்னா பண்ணா இசை, பண்ணா இசை. ஸோ பண்ணா இசை, இசை அழகு, அதை கேட்டவர்கள் நன்று என்று சொல்லுதல். அதாவது அந்த இசையை கேட்குறவங்க வந்துட்டு நன்று நல்லா இருக்குது அந்த மாதிரி சொல்றதா வந்துட்டு பண்வனப்பு, கேட்டார் நன்னென்றல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து வேந்தர் வனப்பு, அதாவது வேந்தர் வனப்புல கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல் வனப்பு. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அரசனோட அழகு அரசன் அழகு வந்து தன் நாட்டை, அரசனுக்கு என்ன அழகு அப்படின்னா தன் நாட் மக்கள் வந்துட்டு வருந்தாமல் நம்ம வந்து ஆட்சி செய்யறதா வந்துட்டு அழகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலாவது வரியில நமக்கு சொல்றாங்க.
ஸோ இவை தான் வந்துட்டு இந்த பாடல்ல முதல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, அழகு எது எது அழகு அப்படிங்கிறது தான் வந்துட்டு இவைதான் அழகு, இந்த மாதிரி இருப்பது தான் அழகு அப்படிங்கிறது வந்துட்டு இந்த பாடல் மூலயமா நமக்கு கூறப்படுறது. ஸோ இதோட இலக்கண குறிப்பு கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் அப்படிங்கிறது எல்லாமே தொழிற்பெயர்கள். கேட்டார், வாட்டான் இவை இரண்டும் வந்துட்டு வினையாளணியும் பெயர்கள். அடுத்த பாடல்கள் பார்க்கலாம். பொருள் போக மஞ்சாமை பொன்றுங்கார் போர்த்த அருள் போகா வாரர்மென்றறிந்தும் இருள் தீர கூறப்படும் குணத்தான் கூர்வேல்வல் வேந்தனால் தேரப்படும் குணத்தி நான். இதோட சொற்பொருள் பொன்றுங்கால், பொன்றுங்கால்னா இறக்கும் போது, போர்த்த போர்த்தனா போரிடு, வல்வேந்தனால் வல் வேந்தனால்னா திறமையான அரசனால், தேரப்படும் நம்பப்படும், தேரப்படும்னா நம்பப்படும். முதல்ல இந்த பாடல்களோட விளக்கம் நம்ம பார்க்கலாம். பொருள் போக மஞ்சாமை பொன்றுங்கார் போர்த்த அப்படின்னா பொருளை சேர்ப்பதுல வந்து சோம்பல் இல்லாமல் இருப்பது. பொருள் சேர்க்கும் போது நமக்கு சோம்பல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருப்பது தான் வந்துட்டு இதுல சொல்ல வராங்க. அப்படி இதுல வந்துட்டு இல்லாம, அதாவது இந்த பாடல்களை வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அறத்தின் அதாவது 5 பண்புகளை வந்து இந்த பாடல்ல விளக்குகிறது. புரியுதுங்களா? அறத்தினோட 5 பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறதா வந்து இந்த பாடல்கள் சொல்லுது. அதுல முதல் பண்பு என்ன அப்படின்னா, பொருளை சேர்க்கும் போது சோம்பல் இல்லாமல் இருப்பதுதான் வந்துட்டு முதல் பண்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து அருள் போகா வாரர்மென்றறிந்தும் இருள் தீர என்னன்னா பகைவரை அஞ்சாமல் எதிர்ப்பது. பகைவரை அஞ்சாமல் எதிர்ப்பது அப்படிங்கிறது வந்து இரண்டாவது பண்பு. மூன்றாவது பண்பு என்ன அப்படின்னா, இருள் தீர கூறப்படும் குணத்தான் கூர்வேலல் வேந்தனால். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, மரணத்தை நெருங்கும் போது அஞ்சாமல் இருப்பது. அதாவது நம் சாகும் தருவாய் வரும்போது வரைக்கும், நம்ம சாகும் தருவாய் வந்தாலுமே அஞ்சாமல் இருப்பது தான் வந்துட்டு இதுல சொல்ல வராங்க. அதுவுமே அடுத்து மூன்றாவது பண்பா சொல்றாங்க.
அடுத்து கூறப்படும் குணத்தான் கூர்வேல் வல்வேந்தனால். நாலாவது பிற உயிர்களிடம் அருள் கொண்டிருப்பது. அதாவது பிற உயிர்களிடம் அருள் இருக்கிறது தான் வந்துட்டு நாலாவது பண்பா சொல்றாங்க. கடைசியா அருள், பிறப்பு, இறப்பு இந்த எல்லாமே வந்து உணர்த்து என்னது அருள் இருக்கணும். அதாவது அந்த அருள் வாங்குறோம் இல்லைங்களா, அருள் இருக்கணும், பிறப்பு, இறப்பு இவைகள் எல்லாம் ஆகியவற்றை இது எல்லாம் உணர்ந்து நம்ம அதற்கேற்றவாறு நம்ம நடப்பது தான் வந்துட்டு என்ன சொல்றாங்க, ஐந்தாவது பண்பு அப்படின்னு சொல்றாங்க. தேரப்படும் குணத்தி நான். இவைதான் சிறந்த குணம் என்றும் கூர்மையான வேலை உடைய அரசன் இக்குணங்களை கொண்டவர்களையே நம்பி தேர்வு செய்வான் என்றும் இப்பாடல் கூறுகிறது. இதுதான் வந்துட்டு சிறந்த குணம் அப்படிங்கிறதையும், கூர்மையான வேல் சொன்னோம் இல்லைங்களா, கூர்வேல் வல்வேந்தனால் தேரப்படும் குணத்தினான். கூர்மையான வேலை உடைய அரசன் வந்து இக்குணங்களை கொண்டவர்களையே நம்பி தேர்வு செய்வான் அப்படிங்கிறதா வந்து இந்த கடைசி வரியோட பொருள். புரியுதுங்களா? பொருளை சேர்ப்பதில் சோம்பல் இல்லாமல் இருப்பது முதல் பண்பு. இரண்டாவது பண்பு பகைவரை அஞ்சாமல் எதிர்ப்பது. மூன்றாவது மரணத்தை நெருங்கும் போது அஞ்சாமல் இருப்பது. பிற உயிர்களிடம் அருள் கொண்டிருப்பது. அருள், பிறப்பு, இறப்பு ஆகியவற்றை உணர்ந்து அதற்கேற்ப நடப்பது தான் வந்து ஐந்தாவது. இது ஐந்தும் இருக்கிறது தான் வந்துட்டு என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கடைசி வரியில வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கூர்வேல் வல்வேந்தனால் தேரப்படும் குணத்தி நான். இந்த ஐந்து குணங்களும் கூர்மையான வேலை உடைய அரசன் வந்து இந்த குணங்கள் கொண்டவர்களை, இந்த மாதிரி இருக்கிற குணங்களை கொண்டவர்களை மட்டுமே நம்பி தேர்வு செய்வான் அப்படின்னு இந்த பாடல்களை கடைசியா சொல்லி முடிக்கிறாங்க. கடைசி பாடல் நம்ம பார்க்கலாம். அறிவுடையார் தாமே உணர்வர். இதோட தலைப்பு அறிவுடையார் தாமே உணர்வர். பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு.
இந்த பாடல் வந்துட்டு எடுத்துக்காட்டு உவமை அணி இந்த பாடல்களை பயின்று வந்துள்ளது. இதோட பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். பூக்காமலே சில மரங்கள் வந்து காய்ப்பது உண்டு. சில மரங்கள் வந்து பூக்காமலே காய் காய்ப்பது உண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர்கள், நன்மை இதுதான் நன்மை இதுதான் தீமைன்னு நல்லா தெரிந்தவங்க, வயதுல இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ண தக்கவரே ஆவார். வயதுல எவ்வளோ அவங்க சின்னவங்களா இருந்தாலுமே அவங்க வந்து என்னது மூத்தவரோட வைத்து எண்ண தக்கவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. விதை எப்படி விதைப்பாங்க? ஒரு பாத்தி போட்டு அதுக்கப்புறம் விதைகளை நடுவாங்க. ஆனா அந்த மாதிரி பண்ணாமலே சில விதைகள் தானா முளைத்ததும் உண்டு. அதை போல மேதைகளும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே, அதாவது மேதைகள்னா படித்தவர், அறிவுடையவர்களை சொல்றாங்க. அறிவுடையவர்கள் பிறர் உணர்த்தாமல், யாரும் உணர்த்தாமலே எதையும் அவங்களாவே உணர்ந்து கொள்ளுவர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாடல்ல அதான் சொல்ல வராங்க. என்ன அப்படின்னா, பூக்காமல் சில மரமும் காய்க்கதும் உண்டு. அது போல நல்லவ தீயவ எல்லாம் உணர்ந்தவங்க வயதுல சின்னவங்களாவே இருந்தாலும் மூத்தவர்களோட என்னது சமமாகவே கருதப்படுவாருங்கிறதையும் சொல்றாங்க. விதைகள் எப்படி வந்துட்டு நம்ம வச்சாதான் நடணும்னு இல்லை, அது தானாவே முளைச்சிட்டும் வரும். விதை இல்லாம நம்ம வைக்காமலே தானாவே விதை வரும், வளரும். ஸோ அதை போலவே மேதைகளும் வந்துட்டு பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர் அப்படிங்கிறதா வந்துட்டு இந்த பாடலை நமக்கு சொல்றாங்க. அதுதான் பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இதோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல், நாறுவனா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல், அறிவார் வல்லார்னா வினையாளனையும் பெயர்கள், விதையாமை அப்படின்னா உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர்கள், தாவானா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ இதில் வந்துட்டு நான் கொடுத்துருக்கிறதுல சொல்லும் பொருளும் இருக்குது, இலக்கண குறிப்பும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு சிறுபஞ்சமூலம். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம சேனலை வந்து அடுத்தடுத்து வர அறநூல்கள் சிலபஸ் படி நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.